தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் Tamil Cinema Rasanai சேனல். கோலிவுட்டின் அனைத்து ஹாட் செய்திகள், லேட்டஸ்ட் அப்டேட்கள், பாக்ஸ் ஆஃபீஸ் நிலவரங்கள் மற்றும் திரைப்பட விமர்சனங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சரியான இடத்திற்கு தான் வந்துள்ளீர்கள். வாங்க சினிமா உலகில் ஒரு பயணம் போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்த நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நம்ம போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். விஜயின் ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் கிடைப்பதில் சிக்கல். வாங்க நியூஸில் போய் பார்க்கலாம். இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் விஜய் நடித்துள்ள படம் ஜனநாயகன். பொங்கல் ரிலீஸாக ஜனவரி ஒன்பதாம் தேதி திரைக்கு வர உள்ளது. தமிழகத்தில் ஜனநாயகன் படத்தின் முன்பதிவு நாளை தொடங்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் முன்பதிவு ஏற்கனவே தொடங்கிவிட்டது. இந்நிலையில் விஜய் நடித்துள்ள ஜனநாயகன் படத்திற்கான அனைத்து பணிகளையும் முடித்து கடந்த மாதம் தணிக்கை குழு அனுப்பிய படக்குழு இதுவரை தணிக்கை சான்றிதழ் கிடைக்காததால் படத்தை வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி படத்தை பார்த்த தணிக்கை குழு சில காட்சிகளை நீக்க கூறியிருந்த கூறியிருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதையடுத்து படக்குழு அந்த காட்சிகளை நீக்கி மறு தணிக்கை குழு அனுப்பியது. ஜனநாயகன் வரும் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் என அறிவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் இதுவரை தணிக்கை சான்றிதழ் கிடைக்காததால் படத்தை வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. விஜய் சேதுபதியின் காந்தி டாக்ஸி பட ரிலீஸ் தேதி அறிவிப்பு. தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகராக இருப்பவர் விஜய் சேதுபதி. இவர் வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து நடிப்பதில் ஆர்வம் கொண்டவர். இவருக்கு தமிழ் மொழியை தாண்டி மலையாளம், தெலுங்கு, இந்தி என பிற மொழிகளிலும் தனி ரசிகர்கள் பட்டாளம் உள்ளது. இவர் தற்போது இந்தியில் காந்தி டாக்ஸி என்ற படத்தில் நடித்து முடித்துள்ளார். இந்த படத்தை கிஷோர் பாண்டுரங் பெலகர் இயக்கியுள்ளார். இதில் விஜய் சேதுபதியுடன் அரவிந்த் சாமி, அதிதி ராவ் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். கமல்ஹாசனின் பேசும் படம் போன்று இந்த படத்தை மௌன படமாக எடுத்துள்ளனர். இந்த படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்துள்ளார். இந்த நிலையில் இப்படத்தின் ரிலீஸ் தேதி இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மான் வெளியிட்டுள்ளார். அதன்படி இப்படத்தின் டீசரை வெளியிட்டு படம் வருகின்ற முப்பதாம் தேதி உலக அளவில் திரையரங்குகளில் வெளியாக உள்ளதாக ஏ ஆர் ரஹ்மான் தனது எக்ஸ் பக்கத்தில் அறிவித்துள்ளார். ரஜினியுடன் அனிருத் இணையும் ஏழாவது படம். கமல்ஹாசன் தயாரிப்பில் ரஜினிகாந்த் நடிக்கும் நூ நூற்றி எழுபத்தி மூணாவது படம் இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி என்று இன்று காலை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிட்டார்கள்.
இந்நிலையில் இன்று படத்தின் இயக்குனர் சிபி சக்கரவர்த்தி என்ற அறிவிப்பை வெளியிட்டு கூடவே படத்திற்கு இசையமைப்பாளர் அனிருத் என்பதையும் அறிவித்துள்ளார்கள். சிபி சக்கரவர்த்தி இயக்குநராக அறிமுகமான டான் படத்திற்கு அனிருத் தான் இசையமைத்திருந்தார். அப்படத்தின் பாடல்களும் ஹிட்டானது. அடுத்து ரஜினியின் நூத்தி எழுபத்தி மூணாவது படத்தில் அனிருத்துடன் கூட்டணி சேர்ந்துள்ளார் சிபி சக்கரவர்த்தி. அது மட்டுமல்ல, பேட்ட, தர்பார், ஜெயிலர், வேட்டையன், கூலி, ஜெயிலர் டூ படங்களுக்கு பிறகு ரஜினிகாந்த் நூத்தி எழுபத்தி மூணாவது படம் மூலம் ரஜினிகாந்துடன் ஏழாவது முறையாக இணைந்திருக்கிறார் இசையமைப்பாளர் அனிருத். யூகேவில் பராசக்தி படம் எவ்வளவு டிக்கெட் விற்பனையாகியுள்ளது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள பராசக்தி படம் வருகிற ஜனவரி பத்தாம் தேதி வெளியாக இருக்கிறது. இப்படத்தை திரையில் காண ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். இந்நிலையில் யூகேவில் முன்பதிவில் பராசக்தி படம் நாலாயிரம் டிக்கெட்கள் விற்பனையாகியுள்ளது என விநியோக விநியோகஸ்தர் தனது எக்ஸ் பக்கத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். சூர்யா நாற்பத்தாறு படத்தில் கேமியோ ரோலில் நடிக்கும் பிரபல மலையாள நடிகர் வாங்க யாருன்னு பார்க்கலாம். நடிகர் சூர்யாவின் நடிப்பில் அடுத்து திரையரங்குகளில் வெளியாக உள்ள படம் கருப்பு. இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்து தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கிடையில் லக்கி பாஸ்கர் பட இயக்குனர் வெங் வெங்கி அட்லூரியின் இணைந்து தனது நாற்பத்தாறாவது படத்தில் படப்பிடிப்பில் சூர்யா தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். இப்படத்திற்கு தற்காலிகமாக சூர்யா நாற்பத்தாறு என்ற பெயரி பெயரிடப்பட்டுள்ளது. மமிதா பைஜு கதாநாயகியாக நடித்திருக்கும் இப்படத்திற்கு ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறார். சித்தாரா என்டர்டெயின்மெண்ட்ஸ் மற்றும் பர்ச்சூசன் போர் சினிமாஸ் ஆகிய நிறுவனங்கள் இந்த படத்தை தயாரிக்கின்றன. இந்த படத்திற்கான படப்பிடிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இப்படத்திற்கு விஸ்வநாதன் அண்ட் சன்ஸ் என்ற டைட்டில் வைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வமான தகவல் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த படத்தில் பிரபல மலையாள நடிகர் நடிகர் துல்கர் சல்மான் கேமியோ ரோலில் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெங்கி அட்லூரி நடிகர் துல்கர் சல்மானை வைத்து லக்கி பாஸ்கர் என்ற வெற்றி படத்தை இயக்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவின் கடைசி பகுதிக்கு வந்துவிட்டோம். இந்த வீடியோவின் விமர்சனத்தை பற்றி உங்கள் கருத்துக்களை கேட்க நான் ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஒரு முக்கிய குறிப்பு, இந்த வீடியோவின் ஏதேனும் தவறுகள் இருந்தாலோ அல்லது நான் எதையாவது தவறாக சொல்லி இருந்தாலோ மன்னிக்கவும். நாங்கள் இன்னும் வளர்ந்து வரும் சேனல் தான். உங்கள் ஆதரவுடன் அடுத்த வீடியோக்களில் அந்த தவறுகளை திருத்திக் கொண்டு இன்னும் ஒரு குவாலிட்டி கண்டென்ட் உங்களுக்கு வழங்க முயற்சிக்கிறோம். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
இன்னும் எங்கள் Tamil Cinema Rasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் அழுத்துங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.